நான் இன்றைக்கி ஒரு மேஜிக் பண்ண போகிறேன். இந்த அரை லிட்டரு Phenyle Concentrate பாட்டிலில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லிட்டரு Phenyle ரெடி பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் மொத்தம் நாலு பாத்ரூம் இருக்குது. நாலு பாத்ரூமுக்கும் தனித்தனியாக ஒரு ஒரு Phenyle பாட்டில் மாதம் மாதம் வாங்குவேன். ஒரு Phenyle பாட்டில் கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது ரூபாய் வரைக்கும் வரும். பட் நான் இந்த டைம் StayPureல இருந்து ஒன் டபுள் நைனுக்கு இந்த ஒரு Phenyle பாட்டிலை ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ண வந்த உடனே ஃபஸ்ட்டு இதோட செக் பண்ணுற வேலை மட்டும்தான் எனக்கு. இதுலேருந்து எப்படி பத்து லிட்டர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் பத்து லிட்டர் can இல்லை, அதனால் அஞ்சு லிட்டர் கேனில் அரை பாட்டில் Phenyle கான்சன்ட்ரேட்டை ஊற்றிட்டு அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தேன். சூப்பராக நல்லா திக்காகவும் இருந்தது, ஸ்மெல்லும் நல்லா சூப்பராக இருந்தது. இந்த ஸ்கூலு, காலேஜ் இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் இது தாராளமாக யூஸ் ஆகும். ஏன்னா தனித்தனியாக பாட்டில் வாங்குறதை விட இதை வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா கீழே லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டைரெக்டாக டிஎம் பண்ணிடுறேன். ஒரே ஒரு ரெக்வஸ்ட், உப்பு தண்ணியில் மட்டும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஆர்ஓ வாட்டர் இல்லை பியூரிஃபையர் வாட்டர் பெஸ்ட்.